திருச்சிற்றம்பலம். திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் திருவாவடுதுறை ஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ இருபத்து நான்காவது குருமகா சந்நிதானம் அவர்களின் அருளாணை வண்ணம் மார்கழி மாதம் முப்பதாவது நாள் திருவெம்பாவை இருபதாவது பாடல் விண்ணப்பம். போற்றியருளுகனில் ஆதியாம் பாதமலர் போற்றியருளுகனில் அந்த மாம் செந்தளீர்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம் போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள் போற்றி மால் நான் முகனும் காணாத புண்டரீகம் போற்றியாமுய்ய கொண்டருளும் பொல்மலர்கள் போற்றியாமார்கழி நீர் ஆடேலூர் எம் பாவாய் எம்பாவாய். திருச்சிற்றம்பலம்.
சிவா திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே. ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல கூத்தபிரானின் பொன்னார் திருவடிகளையும் திரு கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் திரு ஆவடுதுறை ஆதீனத்தின் ஆன்மார்த்த மூர்த்திகளான ஸ்ரீ ஞானமா நடராஜ பெருமானின் திருவருளையும் ஆதீன குரு முதல்வர் ஸ்ரீ நமசிவாய மூர்த்திகளின் குருவருளையும் தனதாக்கி கொண்டு ஆதீனத்தின் இருபத்தி நான்காவது குருபீடத்தை ஏற்றருளி சிவஞான செங்கோலோச்சுவரும் ஸ்ரீ ஸ்ரீ குருமகா சன்னிதானங்களின் பொன்னார் திருவடிகளையும் ஆதீன குலதெய்வம் ஸ்ரீமத் மாதவ சிவஞான யோகிகளின் பொன்னார் திருவடிகளையும் மனம் மொழி மெய்களால் வணங்கி மகிழ்கின்றேன். ஸ்ரீ ஸ்ரீ குருமகா சன்னிதானங்களின் அருளாணையின் வண்ணம் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் தனுர் மாத சிவநெறி சிந்தனையின் நிறைவு நாளான இன்று நாம் சிந்திக்க இருப்பது ஸ்ரீ மாணிக்க வாசக பெருமான் அருளி செய்த திருவெம்பாவையின் இருபதாவது திருப்பாடல்.
இளம்பெண்கள் பெண்கள் அனைவரும் ஒன்று கூடி இறைவனின் திருவடிகளை பல்வேறு விதங்களில் போற்றி புகழ்ந்து மங்களம் பாடி வழிபாட்டை நிறைவு செய்யும் விதத்தில் அமைந்த திருவெம்பாவையின் நிறைவு பாடல் இன்றைய நம் சிந்தனைக்கு. பாடலை பார்க்கலாமா? ஆஹ் இருபதாவது பாடல், திருவெம்பாவையின் இருபதாவது பாடல். போற்றி அருளுகனின் ஆதியாம் பாதமலர், போற்றி அருளுகனின் அந்தமாம் செந்தளிர்கள், போற்றி எல்லா உயிருக்கும் தோற்றமாம் பொற்பாதம், போற்றி எல்லா உயிருக்கும் போகமாம் பூங்கழல்கள், போற்றி எல்லா உயிருக்கும் ஈராம் இணையடிகள், போற்றிமால் நான்முகனும் காணாத புண்டரிகம், போற்றியாம் உய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள், போற்றியாம் மார்கழினி ஆடேலோர் எம்பாவாய். இது பாடல். இதோட பொருளை சிந்திப்போம். போற்றி அருளுகனின் ஆதியாம் பாதமலர், அனைத்து பொருட்களுக்கும் ஆதியாய் திகழும் நின் திருவடி தாமரைக்கு வணக்கம். போற்றி அருளுகனின் அந்தமாம் செந்தளிர்கள், அனைத்து பொருட்களுக்கும் உருவ முடிவாய் இருக்கும் நின் செந்தமிழ் செந்தளிர் திருவடிகளுக்கு வணக்கம். போற்றி எல்லா உயிருக்கும் தோற்றமாம் பொற்பாதம், எல்லா உயிர்களும் தோன்றுவதற்கு காரணமான பொன் போன்ற திருவடிகள் எமை காக்க. போற்றி எல்லா உயிருக்கும் போகமாம் பூங்கழல்கள், எல்லா உயிர்களுக்கும் போகமாயிருக்கின்ற அழகிய திருவடிகள் எமை காக்க. போற்றி எல்லா உயிருக்கும் ஈராம் இணையடிகள், எல்லா உயிர்களும் ஒடுங்குவதற்கு இடமான இரண்டு திருவடிகளும் எமை காக்க. போற்றி மால் நான்முகனும் காணாத புண்டரிகம், திருமாலும் பிரமனும் காண முடியாத திருவடி தாமரைகள் எமை காக்க. போற்றியாம் உய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள், யாமெல்லாம் உய்யும் வண்ணம் எமை ஆளாக ஏற்று அடிமை கொள்ளும் பொன் போன்ற திருவடி மலர்கள் எமை காக்க. போற்றியா மார்கழி நீர் ஆடேலோர் எம்பாவாய், எம் ஆடுகின்ற இம்மார்கழி நீர் எமை காக்க என்று திருவெம்பாவையின் நிறைவு பாடலை அருளி செய்திருக்கிறார் மாணிக்கவாசக பெருமான். இந்த திருப்பாடலில் போற்றி என்ற சொல் எட்டு முறை வருகின்றது. இது இது இறைவனின் திருவடிகளுக்கு அஷ்ட புஷ்பங்களால் செய்யும் அர்ச்சனையை குறிக்கின்றது. இறைவனின் திருவடிகளே எல்லாமாகவும் இன்ப நிலை கலனாகவும் ஐந்து தொழில்களை இயற்றும் அருள் நிலையமாகவும் மூர்த்தி தானமாகவும் இருத்தலை சொல்லி போற்றி வணங்குகிறார்கள். இறைவனின் திருவடியை தளிராகவும் பொற்பூக்களாகவும் அனுபவித்து போற்றி தம்மை காத்தருளுக என்று இளம் பெண்கள் வேண்டிக் கொள்கின்றார்கள். ஆதியாம் பாதமலர், ஆதி அப்படின்னா மூலம், எந்த பொருளும் தோன்றுவதற்கு முன்பே உள்ள பொருள். இறைவனின் திருவடியாகிய திருவருள் இறைவனோடு உடனாய் எல்லாம் தோன்றுவதற்கு காரணமாய் அனாதி நித்தியமாய் இருப்பதால் ஆதி என்கின்றார் மாணிக்கவாசக பெருமான். அத்தகைய திருவடி செந்தாமலர் செந்தாமரை மலர் போல எல்லா பொறிகளுக்கும் இன்பமூட்டுவதாய் பொறிகளை கடந்தும் இருக்கின்றது. பேரூழியின் பின்னர் நிகழும் புனர் உற்பவத்தில் சிவபெருமான் சுத்தமாயையில் உள்ள புவனங்களையும் அங்குள்ள உயிர்களுக்கான தனுகரண புவனபோகங்களையும் தானே தோற்றுவிக்கின்றார். அவை அனைத்துக்கும் முன்னே இருப்பவன் அவன் என்பதால் ஆதி, ஆதியாம் பாதமலர். அடுத்து அந்தமாம் செந்தளிர்கள், எல்லா பொருள்களும் தம் தம் காரணத்துள் ஒடுங்க தாம் மட்டும் எஞ்சி இருப்பதால் அவை அந்தமாம் செந்தளிர்கள். தம்மை அடைந்த உயிர்களை மாசு நீக்கி செம்மையாக்கும் திருவடிகள் அந்த திருவடிகள்.
பேரொளியின் பின் மாயையங்கள் அனைத்தும் மாயையில் ஒடுங்க மாயை இறைவனின் திருவடியில் அவனது வைப்பு சக்தியாக நிற்கும். புனர்வுற்பவத்தில் அந்த மாயையில் இருந்து அனைத்தும் தோன்றும். இது தோற்றமாம் பொற்பாதம் என்பதை வலியுறுத்துகின்றது. உயிர்கள் அனைத்தும் படைப்புக்கு வர அருள்பாலிக்கும் பொன் போன்ற திருவடிகள். சுத்தமாயா புவனத்தில் உள்ள உயிர்களை தானே நேரில் நின்று படைக்கும் இறைவன் அசுத்தமாயா புவனங்கள், பிரகிருதி மாயா புவனங்களில் உள்ள உயிர்களை அனந்த தேவ ஸ்ரீகண்ட ருத்ரர் போன்றவர்களை அதிஷ்டித்து படைத்தல் தொழிலை செய்கின்றார். தோன்றிய உயிர்கள் தத்தம் கால எல்லையில் நிலைத்து நின்று இன்பங்களை நுகரவும், வினை கழிவு பெற்று பரிபாகம் அடைந்த நிலையில் பேரின்பத்தை பெறவும் போகப் பொருளாய் விளங்கும் அந்த பூங்கழல்களை போகமாம் பூங்கழல்கள் என்கின்றார்கள். வினை போகம் கழிந்த பிறகு எல்லா உயிர்களும் தம்மிடத்தில் ஒடுங்குவதால் ஈராம் இணையடிகள் என்கின்றார்கள். இப்படி எல்லாம் இருக்குமாக எல்லாமாக இருக்கும் திருவடிகள் தாமரையிலேயே பிறந்து தாமரையையே வாழ்க்கை துணையாக கொண்ட திருமாலாலும் பிரமனாலும் அறிய முடியாத அறியப்படாத புதுமை படைத்ததால் மால் நான்முகனும் காணாத புண்டரிகம் என்கின்றார்கள். இப்படி அளவிலா ஆற்றலை உடைய திருவடி தாமரைகள் என் மீதுள்ள பெரும் கருணையினால் நாங்கள் உய்ய அடிமையாக கொண்ட திறத்தை ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள் என்றும் அதற்கு உபாயமாக உதவிய மார்கழி நீராட்டை போற்றியாம் மார்கழி நீராடலேர் எம்பாவா என்றும் போற்றி புகழ்கிறார்கள். இந்த திருப்பாட்டுல இறைவனின் திருவடிகள் அனாதி நித்தியமானவை என்பதை ஆதியாம் பாதமலர் அந்தமாம் செந்தளிர்கள் என்பதும் குறிக்கின்றது. தோற்றமாம் பொற்பாதம் என்பது படைத்தல் தொழிலையும், போகமாம் பூங்கழல்கள் என்பது காத்தல் தொழிலையும், ஈராம் இணையடிகள் என்பது ஒடுக்குதல் தொழிலையும், காணாத புண்டரிகம் என்பது மறைத்தல் தொழிலையும், ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள் என்பது அருளல் தொழிலையும் குறிக்கின்றது. படைத்தல், காத்தல், ஒடுக்குதல், மறைத்தல், அருளல் என்ற இந்த ஐந்து தொழில்களையும் இறைவன் உயிர்களாகிய நம் மீது கொண்ட கருணையினால் பேரருளால் ஓயாமல் இயற்றிக் கொண்டுள்ளான். இவற்றில் படைத்தல், காத்தல், ஒடுக்குதல், மறைத்தல் என்ற நான்கும் உயிர்களாகிய நம்மை பிறப்பு இறப்புகளில் செலுத்தி துன்பு துன்புறுத்துவன. துன்பம் தரும் ஒன்றினை இறைவன் நமக்கு எதற்காக செய்து அருள வேண்டும், எதற்காக நமக்கு கொடுக்க வேண்டும்? கேவல நிலையில் ஆணவ மல இருளில் சிக்குண்டு நாம் அறிவுள்ள பொருள் என்பதை மறந்து பாடாணம் போல கிடந்த நமக்கு தனு கரண புவனபோகங்களை கொடுத்து வினைகளை செய்வித்து அவற்றின் பயனான இன்ப துன்பங்களை அனுபவிக்க செய்து சிறிது சிறிதாக அறிவு விளக்கம் ஏற்படச் செய்து மலப்பரிபாகம் வரச் செய்வதால் படைத்தல் என்பதும் அருளே. பிறவிக்கு வந்த நாம் பிராரப்த வினை பயனை முழுவதும் அனுபவித்து கழிப்பதற்கு முன் இறந்துவிட்டால் அந்த பிறவியில் மீதம் இருக்க வேண்டிய காலத்தின் பயன் நமக்கு கிடைக்காது. அப்படி நடக்காமல் விதிக்கப்பட்ட ஆயுள் எல்லை வரை மரணம் வராமல் காப்பதால் காத்தல் என்பதும் அருளலே. பிறப்பு இறப்புகளில் ஓயாது உழையும் நம்மை ஊழிக்காலத்தில் ஒடுக்கி புனர் உற்பவம் வரையில் இளைப்பாறச் செய்வதால் ஒடுக்குதல் என்பதும் அருளே. வினை பயனை அனுபவிக்கும் பொழுது வருங்கால நிகழ்ச்சிகளால் வர இருக்கும் துன்பங்களை முன்பாகவே அறிந்து துன்பம் அடையாமல் அவற்றை மறைத்து வைத்து பின் அனுபவிக்க கழிக்கச் செய்வதால் மறைத்தல் என்பதும் அருளே.
இதை அழிப்பு, இழைப்பு, ஆற்றல், ஆக்கம் அவரவர் கண்ணும் எல்லாம் கழித்திடல், நுகரச் செய்தல் காப்பது, கண் ஒப்பில் தெளித்திடல், மலங்கள் எல்லாம் மறைப்பு, அருள் செய்தி இதானும் பழிப்போடு பந்தம் வீடு பார்த்திடின் அருளே எல்லாம் என்கின்றது சிவஞான சித்தியார். இப்படி ஒவ்வொரு தொழிலும் ஒவ்வொரு பயன் தருவதால் ஐந்தொழிலும் அவனது பேரருளே என்பது புரியும். இறைவனின் கைமாறு இல்லாத இந்த கருணையை அவனது திருவடிகளை பாதமலர், செந்தளிர்கள், பொற்பாதம், பூங்கழல்கள், இணையடிகள், புண்டரீகம், பொன்மலர்கள் என்று ஏழு விதங்களில் போற்றி மகிழ்கிறார்கள். திருவெம்பாவை உற்சவம் என்பது வைகரையில் துயில் எழுதல், சிவநெறியில் நிற்பவர்கள் ஒன்றாக சென்று இறைவனின் புகழை பாடியவாறு பொய்கையில் நீராடுதல், திருக்கோவிலில் சென்று இறைவனை வழிபடுதல் என்று மூன்று நிலைகளில் நிகழ்த்தப்படுவது. இதில் மணிமுடியாக இருப்பது நீராடுதல். அதற்காக வைகரையில் துயில் எழுந்து இறைவனின் சிறப்பு இயல்புகளை பாடினார்கள். அது ஒரு சிவபுண்ணியம். அடுத்து ஒத்த கருத்துள்ள இளம் பெண்கள் ஒன்று கூடி இறைவனை பாடியவாறே தூங்கிக் கொண்டிருக்கும் மற்ற தோழியரையும் எழுப்பி உடனழைத்துக் கொண்டு நீராடச் சென்றார்கள். இது ஒரு சிவபுண்ணியம். நீராட பொய்கைக்கு செல்லும் பொழுது நீராடி விட்டு வரும் நீராடி விட்டு வரும் கோயிற் பினா பிள்ளைகளை சிவன் முத்தராகவே காண்டு உய்வும் வழி கேட்டு உணர்ந்தார்கள். உய்வடையும் வழி கேட்டு உணர்ந்தார்கள். இது இன்னொரு சிவபுண்ணியம். இது ஒரு சிவபுண்ணியம். பொய்கையில் நீராடும் பொழுது பொய்கை அவர்களுக்கு சிவமயமாகவே காட்சியளித்தது. அது ஒரு சிவபுண்ணியம். இத்தனை சிவபுண்ணியங்களையும் ஒன்றாக தருவது இந்த மார்கழி நீராடல். அதை அனைத்து உயிர்களும் மேற்கொண்டு உய்வடைய இந்த வைபவம் என்றும் நிலை பெற்றிருக்கும்படி காத்தருள்வாயாக என்ற விண்ணப்பத்துடன் இளம் பெண்கள் மங்களம் பாடி வழிபாட்டை நிறைவு செய்ததாக திருவெம்பாவை நிறைவு செய்து அருளியிருக்கிறார் மாணிக்கவாசக பெருமான். சிவபெருமானை போற்றி பாடுவதால் உள்ளம் தூய்மையாகும். உள்ளம் தூய்மையடைந்தால் சிவபெருமானின் இயல்புகளை மேலும் மேலும் தெளிவாக உணர்ந்து கொள்ள வேண்டும் என்ற வேட்கை தோன்றும். அந்த வேட்கை தோன்றினால் சொல்லிய பாட்டின் பொருளை உணர முற்படும் ஞான வேள்வியை செய்வோம். அதனால் படிப்படியாக நம்முடைய அறியாமை நீங்கும். அறியாமை நீங்க அறிவு விளக்கம் ஏற்படும். அறிவு விளக்கம் ஏற்பட சிவம் நம்முள் பிரகாசிக்கும். அத்தகையதொரு வேட்கை, ஞான வேட்கை நம் அனைவருக்கும் தோன்றி அதற்கான சாதனங்களை நாம் அனைவரும் செய்து உய்வடைய வேண்டும் என்ற பெரும் கருணையுடன் யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்ற பரந்த நோக்குடன் ஸ்ரீ மாணிக்கவாசக பெருமான் அருளி செய்த திருப்பள்ளி எழுச்சியையும் திருவெம்பாவையும் தினமும் ஒரு பாடலாக தனுர் மாதம் முழுவதும் பண்ணுடன் பாடி பாடல் விளக்கமும் செய்ய அருள் ஆணையிட்டு அருளிய ஸ்ரீ ஸ்ரீ குருமகா சன்னிதானங்களின் திருவடிகளையும் தம்பிரான் சுவாமிகளின் திருவடிகளையும் ஆதீன இயக்குனர் அவர்களின் திருவடிகளையும் ஆதீன புலவர் அவர்களின் திருவடிகளையும் இந்த ஞான வேள்வியில் தினமும் கலந்து கொண்டு சிறப்பித்த அன்பர்கள் அவர்களின் திருவடிகளையும் வணங்கி மகிழ்ந்து தனுர் மாத சிவநெறி சிந்தனையை நிறைவு செய்கின்றேன். சிவ சிவ திருச்சிற்றம்பலம்.